ஆமாம்.
வழக்கமாக இந்த மாதிரியான ஒரு ஐடியாலாம் வந்து உங்களுக்கு எப்படி? பேசிக்காக மியூசிக் தெரியாதுன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்மா, மியூசிக் தெரியாது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா மியூசிக்கில் என்ன வெஸ்டர்ன்னா C C sharp, D C sharp, ஈக்கு வந்து ஷார்ப் கிடையாது, F natural, F F sharp, G G sharp, A A ஷார்ப்னு சொல்லலாம், பி ஃப்ளாட் சொல்லலாம், நொட்டேஷன் சி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
எனக்கு என்னென்னா அந்த சினிமா பாட்டெல்லாம் நான் வாசிக்கும் போது எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளேயே என்ன என்னென்னா, ஏன்டா இதை விட சிறப்பாக நம்ம ஏன் நம்ம கிறிஸ்டின் சாதனை பண்ணக்கூடாது அந்த ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்தது.
Very good, very good.
ஆனால் அதே மாதிரி கீர்த்தனையெல்லாம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது கிராமங்கள் அவங்க சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு, எங்கள் அப்பா அழகான singer, my father is a very good vocalist, ரொம்ப அழகாக பாடுவார் எங்கள் அப்பா. எங்கள் தாத்தாவும் அழகான, அவரும்.
எந்த ஊருங்க?
எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊர் வந்து ஆற்காடு பக்கத்தில் ஒரு வில்லேஜுங்க. எங்கள் தாத்தாவுடைய சொந்த ஊர் வந்து செஞ்சி பக்கத்தில் பொம்பத்தின்ற வில்லேஜ். ஆனால் நான் பிறந்தது வளர்ந்தெல்லாம் பூரா சித்தூர் பக்கத்தில். நான் வாஸ் பக்க வில்லேஜ் பாய், வில்லேஜ் தான் நான் பிறந்தேன்.
ஆனால் நுனி நாக்கில் இங்கிலீஷ் அப்படியே தாண்டவம் ஆடுதுங்க.
தாண்டும் ஆடலை ஒன்றும், ஏசப்பா போட்ட பிச்சை தானே கேட்டிங்கன்னா. நானே அந்த கிராமத்திலே பிறந்து கிராமத்திலே வளர்ந்து கிராம பிள்ளைகளோடு கூட இணைஞ்சு காட்டுக்கு போயிருக்கேன், மாடெல்லாம் மேய்ச்சிருக்கேன், அவங்க கூட சுற்றிருக்கிறேன், கடகா தோட்டம் போயிருக்கேன், கரும்பு தோட்டம் போயிருக்கேன், மாந்தோம் தோப்பெல்லாம் போயிருக்கேன், மீன் பிடிக்கிறதுக்கு போய் தூண்டிலாம் போட்டிருக்கேன். இப்படி பல இந்த கிராம வாழ்க்கையில் அப்படியே ஈடு ஒன்று இந்த அதான் சொல்ல முடியாது, நெய்லும்
நீங்கள் அதாவது பக்கா கிராமத்தான்,
பக்கா கிராமத்து பையன், கிராமத்தானோட பக்கத்து கிராமத்தில் தான் வளர்ந்தேன் கேட்டேன்.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த கிராமத்தில் நான் பின்னி பிணைந்த அந்த இயற்கையான சூழ்நிலை, அந்த இயற்கை வளம், என்னுடைய அனுபவமெல்லாம் பின்னால் இப்போ இந்த ஆங்கில கவிதை எழுதும்போது என் மெமரி ஆஃப் my village ஒரு கவிதை எழுதியிருக்கேன். எங்கள் ப்ரொஃபஸர் ஹெச் ஸ்டான்லி ப்ரொஃபஸர் அவர் ஹாரிஸ், ஸ்டான்லி ஹாரிஸ், அவர் தான் என்னுடைய HOD of the English department. அவருக்கு அந்த புக்கை கொடுத்து அவர்கிட்ட, டேவிட், நான் படித்த கவிதை ரொம்ப என்ஜாய் பண்ண நம்பர் 1 போயம் எதுனா என் மெமரி ஆஃப் my village. அந்த வில்லேஜ் பற்றி தான் that is the longest poem I penned also actually. அந்த அனுபவத்தை பூரா அப்படியே ஆங்கில கவிதையாக எழுதி ஷெல்ஸ் ஆஃப் the nature என்ற புக்கில் அதை வெளியிட்டேன் நான். அந்த புக்கும் அநேகர் பாராட்டினாங்க. அதில் முக்கியமாக அந்த கிராமத்துடைய அனுபவத்தை அப்படியே நான் போனது, சோழக்கோயிலில் இப்போ போனது, அந்த குருவியெல்லாம் அவங்க ஓட்டுற சமாச்சாரம் அது ஆமாம், அதெல்லாம் அப்படியே, அதாவது birds are coming to peck the grains of the corn actually, another type of that அந்த ஃபீல்டில் வருது.
கவட்டை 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 கலக்கிறது. ஆ.
But the cruel man hitting them with stone pellets and throwing them out, this is very cruel, அப்படி கொண்டு போயிருக்கேன். <laughs> அதனால் sorry, I may different man with my Lord is experience. என்னை கேட்டிங்கன்னா நான் ஒன்றும் பெரிய ஆளே இல்லைங்க. ஒரே ஒரு ஒன்று சொல்கிறேன். யோவான் சுவிசேஷம் 12:20 சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார்.
ம்
அதனால தான் கவிதை பண்ண பட்டம் அதால் எளிதாயோட பாராட்டுதல், அதனால தான் சங்கீத கணேஷுடைய பாராட்டுதல். ஹரிஜந்திக்கு நான் கொடுத்த அவார்டு, இன்னிசை மின்னல் அவார்டு நான் கொடுத்தேன்.
ம்
லாஸ்ட் இயர் வந்து பி சுசீலாம்மா வந்து பெங்களூருக்கு வந்த ஒரு இசை நிகழ்ச்சியில் அவங்களுக்கு இன்னிசை அரசின்ற அவார்டு நான் கொடுத்தேன்.
ம்.
அதாவது நீங்கள் சூப்பராக சொல்லியிருந்தீங்க. நான் வந்து சுசீலாம்மா கொடுத்தேன், ஹாரிஸ் ஜெயராஜுக்கு கொடுத்தேன், சங்கர் கணேஷ் அவங்களுக்கு கொடுத்தேன். இப்படி போன்ற பெரிய பெரிய இசை இயக்குனர்கள் அல்லது கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பரிசு கொடுத்துருப்பார்.
ஆமாம், ஆமாம், நிச்சயமாக கொடுத்தாரு.
நிச்சயமா கொடுத்தாரு. அந்த கொடுத்ததுனால தான் நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு
ஆமாம், you right, okay, அது ட்ரூ. அதாவது 1974ல் I was a Rotary Club Ambur போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன். அது சேர்ந்தது அது ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி என்னை கேட்டிங்கன்னா, அப்பா அம்மா, எங்கள் அப்பா ஹெட் மாஸ்டர் மிஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்க, அம்மா ஒர்க் பண்ணாங்க. ஆனால் எங்கள் 5 பிள்ளைகளுக்கு யாருக்குமே வேலை கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு ஆம்பூர் இந்து மேல்நிலைப் பள்ளியில் தான் எனக்கு ஒரு பிடி அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடைச்சிது எனக்கு. அப்போது அங்கே போயிருக்கும்போது I became ஒய்எம்சியில் சேர்ந்து நான் ஒய்எம்சி பிரசிடென்ட் ஆகிட்டேன். ரோட்டரி கிளப்லையும் சேர்ந்து நான் ரோட்டரி கிளப்லேயும் செக்ரட்டரி ஆக்ட் படிக்கும்போது ஒரு ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் பிளான் பண்ணாங்க. எனக்கு பாலு வந்து டியர் ஃப்ரெண்ட் அவர். அப்போது 1974ல் எஸ்பி பாலசுப்ரமணியத்தையும் சசிரேகா கொண்டாந்து ஆம்பூரில் ஹிந்து மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஏறக்குறைய ஒரு 5000 பேர் அந்த பெரிய ஒரு க்ரௌடில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியை நான் நடத்திட்டு அப்புறம் நான் போய் நைட்டு பாலுவெல்லாம் அனுப்பிச்சிட்டு நான் போய் வீட்டில் போய் படுத்தேன். படுத்து ஏஞ்சி உடனே என்னுடைய மறைவிட உறுப்புகளும் என்னுடைய இந்த ரெண்டு பக்கமும் புட்டாலுமே ரெண்டு ஒரே டைமில் அட்டாக் ஆயிடுச்சு. அட்டாக் ஆகி எனக்கு ஒரே டெய்லி எங்கள் மதர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க, வந்து பண்ணுவாங்க. நானும் கண்ணு மூடி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னால் சாப்பிட முடியல, என்னால் விழுங்க முடியல. அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, ஆர்கைட்டிஸும் மம்ஸும் ஒன்றா ஒரு மேல் அட்டாக் பண்ணிச்சுன்னா it will completely reduce the sperm, உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க என்கிட்ட. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட். அப்போ எனக்கு கல்யாணமே ஆகலை. 1974 கல்யாணம் நான் இருக்கும்போது 25வது நாள் சண்டே எங்கள் அப்பா அம்மா சர்ச்சைக்கு போயிட்டாங்க. நான் வீட்டில் படுத்திருக்கேன். எனக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, காசிப்பிங், எனக்கு கை காலெல்லாம் உதறுது. நான் என்ன பண்ணேன், டெஃபினட்டாக நம்ம சாவு தான் போகிறோம். ஏன்னா என்னென்னவோ வைத்தியம் பண்ணி பார்த்தாங்க. வேப்பலையை அரைச்சி போட்டாங்க. இந்த பக்கம் இந்துஸ்லாம் வந்து அங்கே பூச்சி, அம்மா ஃப்ரெண்ட்ஸு ஒரு பக்கம் வேப்பலை போட்டு விட்டாங்க. அப்புறம் பொன்வை
ஒரு நல்ல மருந்து தான் அது,
அது போட்டாங்க அவங்க. அப்புறம் பொன்வைங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற செயின்லாம் கொண்டு வந்து கழுத்தில் மாலை மாதிரி மாட்டி விட்டாங்க. என் கழுத்து அது வேறு, கழுத்தில் செயின் மாட்டாங்க. அப்புறம் வேப்பலை பூசி பார்த்தாங்க, ஒன்றும் ஒரே ஒரு இன்ச்சு கூட குறையல. 25வது நாள் சண்டே அன்னைக்கு சாயந்தரம் எங்கள் அம்மா சர்ச்சிலேருந்து வராங்க. ஒரு 4:15 மணிக்கு அவங்க என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. மகனே ஜெபம் பண்ணலான்னா அப்படின்னா. என்னம்மா ஜெபம் அப்படின்னா, இல்லைப்பா நீங்கள் ஃபாஸ்டிங்கில் இருக்கிற நான் உபவாசம் நான் பிரேக் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஜெபம் பண்ணிட்டு பண்ணலான்னு பார்க்குறேன். நாங்கள் என்னம்மா ஜெபம்னா, ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணணுன்னே. ஏசப்பாவா, அவர் எங்கம்மா இருக்கார் அப்படின்னு நான்
நீங்கள் கேட்டீங்க பாரு.
ஏம்மா ஏம்மா அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் 24 நாள் நீ ஜெபம் பண்ணுறேன், நானும் கூட கூட ஜெபம் பண்ணுறேன்னு 25 நாளுக்கு முடிஞ்சு போச்சு. என் கை காலெல்லாம் உதறுது, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, நான் சாக போகிறேன்.
ம்.
இதுக்கு மேலே அவர் என்ன பண்ண போகிறார் என்கிட்ட? சாரிம்மா, இயேசுநாதர் என்பவர் ஒரு செத்து போன கடவுள், is a dead God. Mummy I'm sorry, நான் அவங்க கூட ஜெபம் பண்ண மாட்டேன். அவர் இல்லை இல்லைன்னு சொல்லி மறுதளிச்சு நான் அவரை சபித்தேன். எங்கள் அம்மா மகனை சொல்லாதாங்க, இல்லைம்மா அவர் செத்து போன கடவுள் தான், is a dead காட்னு திருப்பியும். அப்புறம் எங்கள் மதர் முட்டி போட்டுட்டு கண்ணை தூக்கி கையை தூக்கிட்டு, ஆண்டவரேப்பா என் புள்ள மேலே வச்சுருக்க நம்பிக்கை இழந்துட்டானே, இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க ஆண்டவரே, என் மகனை தொடும் என்று சொல்லி அவங்க கண்ணை மூடி ஜெபம் பண்ணுறாங்க, நான் கண்ணை மூடலை. வைட் ஓப்பன் ஜீசஸ் நேரே முன்னால் நின்னார் brother. I stood in front of me, நேரே நான் பார்த்தேன் அவரை. நேராக பார்க்கும்போது ஆண்டவரே என்னை தொடு அப்படின்னு. The reply came in English actually, I won't touch you. How many talents I gave to you? Did you make at least one for my glory கேட்டார். என்ன கதையில் ஊரிஸ் காலேஜ் படிக்கும்போது மாநில இசை போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அண்ணாட்ட கப் வாங்கிட்டேன். Singing competition first prize, poetry writing first right, essay competition first prize, ஒன்று விட மாட்டேன். மாணவ ரைட்டிங் ஃபஸ்ட் ப்ரைஸு, பட்டிமன்றத்தில் நான் தான் லீடர், நான் ஒரு டீமுக்கு நான் தான் லீடர். எல்லாம் பூரா சினிமா காதல். என்ன பதில் சொல்கிறது அவங்ககிட்ட? ஏசப்பா மன்னி ஆண்டவரே, இந்த நிமிடம் முதற்கொண்டு என் விரல்களையும் என் தாளந்தையும் முன்னாடி நாம மகிமைக்கென்று நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன்ப்பா, என்னை மன்னி ஆண்டவரே, இன்னிலிருந்து நான் உம்முடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி கையை தூக்கி இப்படி பண்ண பாருங்க, அந்த விஷன் மறைஞ்சதுங்க. மறைஞ்சி ஒரு 5 மினிட்ஸ் தான் நான் அப்படியே என்னுடைய பெட்டில் பாய் தான் போட்டு படுத்திருக்கேன். தலைக்காலில் சாஞ்ச உடனே ஒரு 5 minutes I was completely shivering. I mean CSA man, எனக்கெல்லாம் அந்த பெண்டிகாஸ் அனுபவம்லாம் கிடையாது. அதனால் அப்போது அல்லேலூயா பிரைஸ் லார்டாக சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு 5 to 7 minutes அப்படி அந்த மாதிரி சொல்லி முடிஞ்ச உடனே கண்ணை திறந்து பார்த்தா my mumps disappeared, my orchitis complete become normal. Amazing, I mean just miracle happen in my life also.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு எம்எஸ்சி வந்து கவிஸ் பண்ண பட்டம் கொடுக்கும் போது இந்த விட்னஸ் சொல்லிட்டு தான் அவர்கிட்ட அந்த பட்டத்தை அவர்கிட்ட வாங்கணும்.
பார்த்தீங்களா?
எப்படி அவர் பிகம் இந்த மாதிரி கவிஸ் பண்ண எப்படி கவிதை எடுத்து சொல்லிட்டு அவ்வளோதான் முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் என்னுடைய விரலில் வந்து சினிமா பாடலாம், நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், பின்னி எடுப்பு சினிமா பாடலாம். முத்துக்களை கண்கள் ஹாப்பி ராஜான் பார்வையெல்லாம் வாசனை அடிப்பாருங்க சில காலையில், மச்சான் ஒன்ஸ் போர்மானுங்க.
ம்.
லேடிஸும் கேர்ள்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்க அனுப்புவாங்க, சிலிப்பு அனுப்புவாங்க, ஒன்ஸ் போர் அழுவாங்க.
ஆ.
இப்படி ஒரு இசை உலகத்தில் கொண்டாட்டம் போட்டு கொண்டது என்னுடைய வாழ்க்கையில் 1974 அவரை பார்த்ததுக்கப்புறம் it is turning point my life. It is because of only big event. Balu கூட இந்த நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட்டுக்கு பாலு ஒரு பாட்டின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து பாட்டு பாடி அந்த கான்சர்ட் முடிச்சு போய் படுத்த அடுத்த நாள் தான் நான் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
ஆஹ.
அதனால் அன்னையிலேருந்து
அதுக்கப்புறம் வந்து நீங்க கம்போஸ் பண்ண மொத பாட்டு.
முதல் பாடல் நானும் என் தெய்வம் தான் முதல் நான் பண்ண பாடல். அடுத்த பாடல் தான் நெஞ்சத்திலே தூய்மை உண்டு இயேசு வருகிறார். இந்த நான் எங்கள் தெய்வம் அதான்
முதல் பாட்டு தான் அந்த நான் என்ன எப்படி அது
அது பிபிஎஸ்கெல்லாம் பண்ண நான். அதாவது நான் எப்படி கம்போசிங் சொன்னால், முதல்ல வந்து ஒரு தீமை செலக்ட் பண்ணிடுவேன்.
ஆஹ.
நான் ஏங்கும் தெய்வம் என்னை அணைக்கும் அன்பு தெய்வம், நான் தேடும் பாதை எந்த இறைவன் தந்த பாதை.
ம். ம்.
ரெண்டாவது என்ன எடுத்தீங்கன்னா, என்னுடைய லிரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக இருக்கும்.
ஆமாம்.
ஒருத்தரையும் போய் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. எல்லா ஹிந்துஸும் முஸ்லீம்ஸும் என் பாட்டை இன்னைக்கு பாடுவாங்க.
ம்ஹும்.
Everybody likes my songs because number two I use to இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இது வரைக்கும் யாரும் போனதே கிடையாது.
சரிங்க.
டிஎம்எஸ் போய் அது ஒரு பெரிய அனுபவம். நேரம் வந்து இப்போ நேரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அது வந்து டிஎம்எஸ் கிட்ட போய் பாட சொல்லி போகும்போது இந்த பாட்டு இல்லை, அது வேறு பாட்டு, நான் உலகுக்கு முடியாது வந்து அந்த பாட்டு அவர் பாடினார்.
இந்த பாட்டை. ஆ.
அதனால் நான் use to all the பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு யாரும் கிட்டே போக மாட்டாங்க, சினிமாக்காரர் தான் போவாங்க உள்ள.
சரிங்க.
ஜானகி, சுசீலா, வாணிஜெயராம், எஸ்பி சைலஜா, எல்ஆர் ஈஸ்வரி, சசிரேகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுனந்தா, ஹேமாஜான், சாந்தி சல்மோன், இவங்களையும் டச் பண்ணேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎம் சவுந்தரராஜன், பாலசுப்ரமணியம், மனோ, சுரேந்தர், ஜெயச்சந்திரன், கோவை சவுந்தரராஜன், அப்புறம் ஜாலி அப்ரஹாம், ஸ்ரீஜித் அப்ரஹாம், அப்புறம் நான் சோ வந்துட்டேன்.
ம். எல்லாரையும்.
இந்த விதமான ஆர்டிஸ்ட் கிட்ட யாரும் போக முடியாது. அவங்கள சினிமா பாடல் பாட வைக்க முடியாது, கிறிஸ்துவ பாடல் பாட வைக்க முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது, முடியாது.
ரெண்டாவது ஆர்கிடெக்ட்.
ஆனால் இந்த சாங் வந்து நான் இந்த பாட்டு அந்த டச் இருக்கு. பழைய பாலுனுடைய அந்த அந்த டச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அது இருக்கு சங்கதிகள்.
ஆமாம் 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 ஆமாம், சங்கதிகள் அதனுடைய ஆமாம் இன்டூரேஷன்ஸ்
ஆனால் அது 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 மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு தெய்வீகமும் இருக்குது.
ம் இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
வெறும் சினிமா பாடல்னு சினிமா பாட்டு மாதிரியே இருக்குங்க, ஒரு தெய்வீகமும் இருக்குது.
அதாவது எனக்கு என்ன பிரச்சனைனா, அநேக கிறிஸ்தவர்கள் என்ன இவன் சினிமா பாட்டு சினிமாக்கார வச்சு பாட வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதில் வந்து அந்த அதான். ம்.
என்ன நான் சொல்கிறேன்னா, இயேசுநாத் வந்து கிறிஸ்துவ பாட்டு சொந்தக்காரா?
அதானே.
Is for the entire world. இதோ சகல ஜனத்துக்கும் நற்செய்தி அறிவிக்கணும்னு சொன்னான் கேப்ரியல் ஐக்ரே.
ஆமாம், ஆமேன், ஆமாம்.
அதே மாதிரி சாலமோன் வந்து அந்த பெரிய இயேசு தேவாலயத்தை கட்டி முடித்தான். என்னென்ன ஆண்டவரே எங்களுக்கு மாத்திரமல்லப்பா, புறஜாதி மக்களை வந்து தொழுது கொள்ளும் போது அவங்களுக்கு நற்புதத்தை செய்யணும்னு சொல்லும் போது, our God is a universal God, is a global God.
Correct.
Whereas we confine the door only for Christians. Absolutely, this is a very, very wrong hypothesis. I don't agree with them frankly.
Right, right. ஏன்னா இன்னைக்கு வந்து அதை சொல்றது வந்து மிக சரியானது. ஏன்னா அவர் வந்து இன்றைக்கு பிறந்திருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க. ம்
இந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம்.
ம்
மீட்பர் நமக்காக பிறந்தார்.
ஆமாம்.
மீட்பர் நமக்காக பிறந்தார். அந்த சாங் கொஞ்சம் நீங்க இது பண்ணுங்க.
ஏ நான் நீங்கள் தெரியுங்களா?
ஆமா.
ஓகே ஓகே, ரைட் ரைட்.
அது வந்து இப்படி நீங்க பாடுறீங்களா?
ஆ ஆமாம், ரைட். இல்லை நீங்கள் பாடுகிறாங்க, நானும் பாடி காட்டுறேன்.
ஆ.
நான் நீங்கும் தெய்வம் என்னை அணைக்கும் அன்பு தெய்வம், நான் தேடும் பாதை எந்த இறைவன் தந்த பாதை, இறைவன் தந்த பாதை. நீங்க பாடுங்க. நான் தெய்வம் என்னை அழைக்கும் அன்பு தெய்வம், நான் தேடும் பாதை எந்த இறைவன் தந்த பாதை, இறைவன் தந்த பாதை.
இதயம் தந்த இறைவா எந்த இதயத்தை பாருமே, இதயம் தந்த இறைவா எந்த இதயத்தை பாருமே. உலகம் தந்த கரைகள் அங்கு மோதும் துன்ப அலைகள், உலகம் தந்த கரைகள் அங்கு மோதும் துன்ப அலைகள், மோதும் துன்ப அலைகள். நான் ஏங்கும் தெய்வம் என்னை அணைக்கும் அன்பு தெய்வம், நான் தேடும் பாதை எந்த இறைவன் தந்த பாதை, இறைவன் தந்த பாதை. இளமை பொங்கும் உள்ளம் அங்கு புரளும் ஆசை வெள்ளம், இளமை பொங்கும் உள்ளம் அங்கு புரளும் ஆசை வெள்ளம். அணைகள் போடும் சிலுவை அது இறைவன் தந்த மகிமை, அணைகள் போடும் சிலுவை அது இறைவன் தந்த மகிமை, இறைவன் தந்த மகிமை. நான் ஏங்கும் தெய்வம் என்னை அணைக்கும் அன்பு தெய்வம், நான் தேடும் பாதை எந்த இறைவன் தந்த பாதை, இறைவன் தந்த பாதை.
இந்த மகிமையே.
இந்த சாங்கில் என்ன ஒரு மெயின் தெரியும் என்ன சொல்கிறேன்னா, இளமை வாழ்க்கையில் எல்லா வாலிபர் உள்ளத்திலையும் ஆசை பொங்கி ஓடும்.
ம்.
அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சோதனைக்குள்ளாக வருகின்ற அந்த பயங்கரமான கற்பனையான உலகத்தில் அந்த சோதனையில் ஒரு அணை போடணும்னா அந்த சிலுவையில் நடித்தா என்னுடைய பாவங்களுக்காக நான் தான் எழுதுறேங்க.
வரி யார் எழுதுனது?
I am the lyricist.
அதாவது நீங்க தான் வரி.
நான் தான் வரி, நான் தான் டியூனு, நான் தான் பிஜிஎம்மு, நான் தான் கார்ட்ஸு, நான் தான் அப்ளிகேட்டர்ஸு, நான் தான் ஃபைனான்சியரு, நான் தான் ப்ரொடியூசரு, நான் தான் லிரிக்கிஸ்ட்டு, நான் தான் எல்லாமே, நான் தான் எல்லாமே, நான் தான் எல்லாமே அவர் தான்.
ஆ. ஆ.